தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். அதாவது நேற்றைக்கே அதிகமான வெப்பம் தான், நம்ம அறிவித்தபடியே எல்லா இடங்களுக்கும் அதிகமான வெப்பம். இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். குறிப்பாக தென் மாவட்டம், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் மேற்கு உள் மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், திருச்சி, தஞ்சாவூர் மற்றும் ராஜபாளையம், மதுரை, தென் உள் மாவட்டங்கள் மற்றும் கோயமுத்தூர், பொள்ளாச்சி, கரூர், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், சென்னை, காஞ்சிபுரம் எல்லா மாவட்டங்கள், கடலோரம் உட்பட தமிழகத்தில் இருக்கும் அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். இன்று மதியம் அதிகபட்சமாக வட உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாங்க. அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே இன்று மதியம் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருப்பது நல்லது. ஸோ அடுத்து மழை பெய்யுமா சார்? நேற்றைக்கே மழை வந்து எதிர்பார்த்தோம், ஆனால் பரவலாக பெய்ய மாட்டேங்குது. சில இடங்களில் மட்டும் மழை பெய்யுது. எப்போ பரவலாக மழை பெய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக பரவலாக மழை வந்து வரக்கூடிய நாட்களை எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக இருக்குது. இன்னும் தென்மேற்கு பருவமழைக்கு இன்னும் ஒரு ஒரு முப்பது நாளுக்கு மேலே இருக்குது. ஸோ இதனால் இந்த முப்பது நாட்களுக்குள்ள தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடி நிச்சயமாக நம்ம தமிழ்நாட்டிற்கு பரவலான மழை வந்து பெய்துவிடும். கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ வந்து அரபிக்கடல் காற்று மட்டுமே வந்துகிட்டு இருக்கு. இந்த அரபிக்கடல் காற்று ஓரளவு மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம், ஓரளவு கொஞ்சம் மழை கொடுக்குங்க. ஆனால் பரவலாக மிக நீண்ட பரவலாக மழை கொடுக்காது. ஏன்னா நீராவி காற்று வரணும். அதாவது நம்ம சொன்னதான், இந்திய பெருங்கடல் நீராவி காற்று நம்ம தமிழ்நாட்டிற்கு எப்போ வருதோ அப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிற்கு முழுவதும் பரவலாக மிக நீண்ட பரவலாக எங்கும் ஒதுக்காமல் மழை பெய்யும். ஸோ அதான் இப்போ வந்து பெரும்பாலும் நீராவி காற்று வரவில்லை. ஏன் நீராவி காற்று வரல அப்படின்னு கேட்கலாம். நீராவி காற்று வரவில்லை. ஸோ அதற்கான காரணங்கள் என்னன்னா, தற்பொழுது எதிர் சுழற்சி இந்திய பெருங்கடல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு புறம் ஒரு இந்த அப்படி இந்த இந்த படத்தை வந்து இனிஷியேட் பாருங்க. இந்த இது இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு எதிர் சுழற்சி வந்து ஒரு மழை தரக்கூடிய ஒரு லோ சிஸ்டம் தான். இது வந்து நம்ம தமிழக பக்கத்தில் ஒரு கேரளா மற்றும் இந்த குறிப்பாக நம்ம தமிழக அருகே உருவானா நான் அது அதிகமான மழை கொடுக்கும். ஆனால் இது வந்து உருவான இடமே இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இதனால ஒரு ஒரு என்ன ஒரு பிரச்சனைனா ஒரு பிரச்சனை கொடுக்குது.
நம்ம தமிழகம் நோக்கி இந்தியா நோக்கி வர வேண்டிய அந்த ஈரப்பதம் காற்றை சில நாட்களுக்கு முன்னாடி கூட ஈரப்பதம் காற்றை டெல்டாவிற்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட மழை கொடுத்தது. ஸோ அந்த காற்று என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, திடீரென்று அந்த சுழற்சி நோக்கி நம்ம தமிழகம் நோக்கி மாலத்தீவு அருகே வந்த அந்த காற்று திடீரென்று யூட்டன் போட்டு திடீரென்று திசை மாறி அது அப்படியே இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக இப்போ இலங்கைக்கு தெற்கு புறம் மாலத்தீவு வரைக்கும் வருது. ஆனால் நம்ம தமிழகத்தில் உள்ள நுழையில பெரும்பாலும் மாலத்தீவு வரைக்கும் வந்து அதை அப்படியே அரபிக்கடல் காற்றோடு சேர்ந்து அந்த சுழற்சிக்கு போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இந்த ரேடா படத்தை பார்த்தாலே தெரியும், அந்த அப்படியே அம்புக்குறி போட்டிருப்பேன் பாருங்க. ஸோ அந்த நீராவி காற்று வரணும். அந்த நீராவி காற்று வந்தாதான் அதிகமான மழை கொடுக்கும். இந்த அரபிக்கடல் காற்று வந்து ஓரளவு தான் மழை கொடுக்கும். ஆனால் அரபிக்கடல் காற்றை விட இந்த இந்திய பெருங்கடல் காற்று தாங்க அதிகமான மழை தரக்கூடிய ஒரு நீராவி காற்று. ஸோ இந்த காற்று நம்ம தமிழகம் நோக்கி இதமாக நுழையணும். இதமாக நுழைச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதிகமான அடித்தடுத்து அடுத்து அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் நிச்சயமாக மழை வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில இருக்குது. எனவே கவலைப்படாதீங்க. ஆனால் வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக அந்த ஈரப்பதம் காற்று வரும். நிச்சயமாக இது தமிழகம் நோக்கி வந்து தான் ஆகணும். கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களை வரக்கூடிய நாட்களாக இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக நான் கண்டிப்பாக இன்று முதல் வரும் நாட்களில் கனமழை தொடரும். ஆனால் சில இடங்களில் மட்டும் ஒரு சில நாட்களில் சற்று பரவலாக கூட மழை வந்து எதிர்பார்க்கலாங்க. ஆனால் மிக நீண்ட பரவலாக மாறாது. அதிகபட்சம் சற்று பரவலாக நான் கண்டிப்பாக ஆங்காங்கே சில இடங்களை மட்டும் மழை வந்து பெய்து கொண்டிருக்கும். நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டம், டெல்டா, தென் மாவட்டம் இன்று முதல் வரும் நாட்களில் மழை உறுதி. ஆனால் பரவலாக மிக நீண்ட பரவலாக கிடையாது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை. இந்த இந்திய பெரு நீராவி காற்று வரல, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த இந்திய பெரு நீராவி காற்று வந்தால் தான் வட இந்தியாவிற்கே அதிகமான மழை கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து, நாக்பூர் மற்றும் இந்த வட இந்தியா ராய்ப்பூர், இந்த தன்பாத்து, அது மட்டும் இல்லாமல் அழகா ஜான்சி, குஜராத்து, உதயாப்பூர், இந்த சோலாப்பூர், ஹைதராபாத் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மழையே இல்லை. நம்ம தமிழகத்தில் எப்படி சில இடங்களில் மட்டும் மழை கொடுக்குதோ அதே போல தான் வட இந்தியாவில் கூட அதிகமான மழை இல்லைங்க. அதற்கான காரணங்கள் என்ன? அந்த வடமேற்கு வெப்பக்காற்று குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு ஈரப்பதம் காற்று வட இந்தியாவிற்கு சாதகம் கொடுக்கல. இந்த இந்திய பெருங்கடல் காற்று நம்ம தமிழகம் கடந்து வட இந்தியாக்குள்ளே போகணும். ஸோ அப்போ தான் வட இந்தியாவிற்கே அதிகமான மழை கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் தாமதமாக வட இந்தியாவிற்கு அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது அந்த நேரத்தில் தான் அதிகமான மழை இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டிற்கும் அப்போ தான் அதிகமான மழை இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடி நிச்சயமாக மழை கொடுக்கும். கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஸோ அடுத்து இன்று பார்க்கலாம். இன்று மழைக்கான வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா டேட்டாவில் சில இடங்களை மட்டும் மழை வந்து இருக்குது. ஆனால் அதிக வாய்ப்பு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மற்றும் ஐயம்பேட்டை, திருக்காட்டுப்பள்ளி, அதே போல் இந்த கந்தர்வக்கோட்டை, பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும் இன்னைக்கு வந்து கனமழை எதிர்பார்க்கலாங்க. அதிக வாய்ப்பு இருக்குது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாநகரம், சமயபுரம், திருவரங்கம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீரங்கம், துறையூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம் கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. முசிறி, மணப்பாறை, திண்டுக்கல் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது.
கண்டிப்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஏன்னா இன்று இன்று அதிகாலையில் கூட திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வடக்கே மழை நெருங்கியது. நான் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தெற்கு நோக்கி வரல, நான் வடக்கு பெரம்பலூர் வரைக்கும் வந்து மழை கொடுத்தது. இன்றைக்கும் மிக தீவிரமான மழை வந்து பதிவாகலாம். கிழக்கு திசை காற்று, அதாவது அரபிக்கடல் காற்று வந்து சரியாக மாலை நான்கு மணிக்குள்ள உள்ள நுழைந்து உள் மாவட்டங்களை மழை வந்து தீவிரப்படுத்த வாய்ப்பு இருக்குது. இதனால் எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட மாவட்டங்களுக்கு காஞ்சிபுரம், மதுராந்தகம், வேலூர், சித்தூர் மற்றும் திருப்பதியோட இந்த திருப்பதி கோவில், திருத்தணி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை கண்டிப்பாக உண்டு. சித்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி சற்று பரவலாக இடியுடன் கூடிய கனமழைக்கு அதிகபட்ச வாய்ப்பாக இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் கண்டிப்பாக மழை வரலாம், அதிக வாய்ப்பு தான். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. சித்தூர், வேலூர், காஞ்சிபுரம் பெரும்பாலும் இன்னைக்கு வந்து வட உள் மாவட்டங்களை கண்டிப்பாக மழை வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனால் வட சென்னை இந்த கடலோர பகுதியில் கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். இந்த புதுச்சேரி இங்கேயும் வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. நெய்வேலி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினங்களாம் வாய்ப்பு குறைவான ஒரு வாய்ப்பு தான், இருந்தாலும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. எனவே எதற்கும் கடலோர மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஆனால் கண்டிப்பாக வட உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உறுதி. தெற்கு ஆந்திராவிலிருந்து இன்றைக்கி வந்து மழை வரலாங்க. நேற்று வந்து விசா விஜயவாடா மற்றும் காக்கிநாடா இடையே இடையே உருவான மழை வந்து ஓங்கோல் மற்றும் நெல்லூர் கடந்து அந்த சிறிய மழை மேகம் வந்து திருப்பதியும் கடந்து சித்தூர், வேலூர் கடந்து திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு புறம் கடந்து அப்படி சேலம் இன்னைக்கு அதிகாலையில் பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வடக்கு வரைக்கும் வந்து விட்டது. அது வந்து பெரும்பாலும் தெற்கு ஆந்திராவில் உருவான ஒரு மழை தான். இன்றைக்கும் தெற்கு ஆந்திராவிலிருந்து மழை வரலாங்க. அங்கே வந்து தீவிரமான ஒரு மழை வந்து உருவாகணும். தீவிரமான மழைக்கு வந்து நீங்கள் நீங்கள் தெற்கு ஆந்திராவில் வாய்ப்பு இருக்குது, அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எனவே தெற்கு ஆந்திராவில் பெய்யக்கூடிய மழை வந்து வடமேற்கு வெப்பக்காற்று கடத்தி கொண்டு வரலாம். எனவே வட மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. தெற்கு ஆந்திராவிலிருந்து கூட மழை வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. எனவே வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதை கண்டிப்பாக சேலத்தில் கண்டிப்பாக மழை வந்து எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி சேலம், ஆத்தூர், சின்னசேலம் கண்டிப்பாக மழை இருக்குது. ஈரோடு மாவட்டம் பல்வேறு இடங்களில் ம மழை வந்து எதிர்பா எதிர்பார்க்கலாங்க. கோயமுத்தூர், பொள்ளாச்சி அந்த காற்று பகுதி, மேற்கு காற்று வரக்கூடிய அந்த காற்று பகுதிகளுக்கு நீ வந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாகவே இருக்குது. நேற்று கூட திருப்பூரில் கனமழை பெய்தது. இன்றைக்கும் திருப்பூர், காங்கேயம், பல்லடம், பொள்ளாச்சி, இந்த கோயமுத்தூர் மேற்கு திசை காற்றால் மழை வந்து தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. கரூர் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மதுரை, தேனி மாவட்டம், ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, நாகர்கோவில் நேற்று அறிவி அறிவித்தபடியே திருநெல்வேலியில மையமாக வைத்து கனமழை பதிவானது. இன்றைக்கும் இரண்டாவது நாளாக திருநெல்வேலி மாவட்டங்கள் முழுவதும் கனமழை எதிர்பார்க்கலாங்க. திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, ராஜபாளையம் மற்றும் இந்த தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு புறம் மற்றும் இந்த விளாத்திக்குளம், ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில் கனமழை உண்டு. மதுரை மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. மதுரை மாவட்டம் அதே போல் வாடிப்பட்டி, நத்தம், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, விருதுநகர், தென்காசி, சிவகாசி, பெரையூர், ஒட்டுமொத்த தென் மாவட்டம் உள்ளே கண்டிப்பாக மழை உண்டு.
அதாவது தென் மாவட்டம் கடலோர பகுதியில் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. பெரும்பாலும் தென் மாவட்டம் உள்பகுதி மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி, கொடைக்கானல், அதே போல் மதுரை, ராஜபாளையம், வாடிப்பட்டி, கடையநல்லூர், திருநெல்வேலி, நாகர்கோவில் தென் மாவட்டம் உள்ளே கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. அதே போல் காரைக்குடி, புதுக்கோட்டை, பரமக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம் மாவட்டம் வடமேற்கு பகுதியில் கண்டிப்பாக மழை உண்டு. மதுரை மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்றைக்கு மதுரை மாவட்டத்தை மையமாக வைத்து கனமழை வெளுத்து வாங்கும். எனவே மதுரை மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து ஆங்காங்கே மழை கண்டிப்பாக தீவிரமாக காணப்படும். கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருவண்ணாமலை, வேலூர், சித்தூர், திருப்பதி மற்றும் இந்த தெற்கு ஆந்திரா, கர்நாடகா எல்லையோர மா மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நீலகிரி, ஈரோடு மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை உண்டு. நேற்று ஈரோடில் மழை கொஞ்சம் பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் ஈரோடு மாவட்டம் மழை பெய்யலாங்க. எனவே இன்று முதல் வரும் நாட்களில் சிறப்பான மழை இருக்குது. ஆனால் பரவலாக இருப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கண்டிப்பாக சில இடங்களில் இன்று எப்படி மழை பெய்யுதோ அதே போல் நாளைக்கு பெய்யும். எனக்கு கவலைப்படாதீங்க, சரிங்களா? இந்த ஈரப்பதம் காற்று வரல, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. நீராவி காற்று வந்தால் நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமான ஒரு, அதாவது நான் வந்து ஏன் சொல்கிறேன்னா, நீராவி காற்றுனா அதிகமான ஒரு ஈரப்பதம் இருக்கும். இந்த அரபிக்கடல் காற்றும் ஒரு நீராவி காற்று தான், அது வந்து குறைவான ஒரு நீராவி காற்று. இது பெரும்பாலும் ஒரு உயரழுத்த காற்று தான். இது வந்து தொலை தூரத்திலிருந்து வரு வருது என்பதனால கொஞ்சம் அந்த அரபிக்கடல் காற்று வந்து கொஞ்சம் ஓரளவு நீராவி கொஞ்சம் பெற்றிருக்கும். இதனால் கனமழை மட்டுமே கொடுக்க முடியும். ஆனால் மிக கனமழை ஒரு இருபது சென்டிமீட்டர் மேலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீராவி இல்லை. இந்த காற்றில் பெரும்பாலும் அதிக நீராவி இருக்காது. பெரும்பாலும் அதிக நீராவினா அது இந்திய பெருங்கடல் நீராவி காற்று தான். இந்திய பெருங்கடல் நீராவி காற்று தற்போது திசை மாதிரி இருக்குது, நம்ம தமிழகம் நோக்கி வரல. ஸோ இதனால் கொஞ்சம் வரும் நாட்களில் மழை எதிர்பாருங்க. ஆனால் பரவலாக எதிர்பார்க்காதீங்க, சரிங்களா? சில இடங்கள் அதிகபட்சம் ஆங்காங்கே கண்டிப்பாக காணப்படுங்க. வட மாவட்டம், டெல்டா, தென் மாவட்டங்களுக்கு வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை தொடரும். வெப்பநிலையும் அதிகமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் மழைப்பொழிவும் ஆங்காங்கே கண்டிப்பாக இருக்க, கவலைப்படுங்க. தெற்கு ஆந்திராவிலிருந்து இன்று முதல் வரும் நாட்களில் தெற்கு ஆந்திராவிலிருந்து கூட மழை பெய்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாம பெற நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் செக் பண்ணிட்டுருங்க. நன்றிங்க.